The excellent touch point goes to Saint Joseph Chennai. Now the points are seven and two in favor of Saint Joseph Chennai. The second semi-final between T K Sports Club Tirupur versus Shanmuga Sports Academy. Please be ready, both teams, for playing the next semi-final. The point goes to Saint Joseph. Third raid. Third raid. Excellent catch. The another point goes to Saint Joseph Chennai. அணியின் எண்ணிக்கை ஒன்பதுக்கு இரண்டு. சென்ட் ஜோசப் ஒன்பது, அதனை எதிர்த்து விளையாடும் திருச்செங்கோடு அன்னை தமிழ் இரண்டு. பதினொன்னா அங்க சொல்லுங்க, அங்க போடுறாங்க பாரு.
சென்ட் ஜோசப் பதினொன்னு,
பாயிண்ட் போர்டில் மாத்துங்க பாயிண்ட் ப்ளீஸ்.
சென்ட் ஜோசப் பதினொன்னு, அன்னை தமிழ் இரண்டு. மீண்டும் ஒரு இரண்டு வெற்றி புள்ளி. சென்ட் ஜோசப் பதிமூணு, அன்னை தமிழ் இரண்டு. அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் சுரேந்தர்.
Saint Joseph Chennai பதிமூன்று புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் அன்னை தமிழ் திருச்செங்கோடு.
இந்த ரோட்டோரத்தில் நிற்கிற வண்டி எல்லாமே காவல்துறை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க வண்டியை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, ஓரமாக நிறுத்துங்க. ரோட்டோரத்தில் நிற்கிற வண்டி எல்லாமே காவல்துறை எடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் அவங்க அவங்க வண்டியை கொஞ்சம் பத்திரமா எடுத்துக்கோங்க. காவல்துறை சாலையில் நிற்கும் வண்டியை எடுத்துக்கொண்டு இருப்பதால் அனைவரும் வண்டியை அப்புறப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை தங்களது வண்டியினை பறிமுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தங்களது வாகனத்தை எடுத்து ஓரமாக நிறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பாயிண்ட் போர்டில் போடுங்க, பாயிண்ட் ஸ்கோர் போர்டில் போடுங்க.
சென்ட் ஜோசப் பதிமூணு, அன்னை தமிழ் இரண்டு. நடு ரோட்ல வண்டி நிறுத்தாதீங்கப்பா, ஓரமா நிறுத்துங்க.
Third raid,
Third raid Annai Tamil Tiruchengode third raid, do or die. வாகன போக்குவரத்துக்கு இடையூறாக நிறுத்தாமல் இரண்டு வெற்றி புள்ளி Annai Tamil Tiruchengode.
what third raid.
Third raid Saint Joseph Chennai, third raid do or die. போக்குவரத்திற்கு இடையூறாக வாகனத்தை நிறுத்த வேண்டாம். காவல்துறை பறிமுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தயவு செய்து இருசக்கர வாகனங்களை போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் நிறுத்துமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். One point goes to Annai Tamil.
Raider out. இதனை அடுத்து விளையாடவிருக்கும் அணி T K sport Tiruppur, Shanmuga academy Tiruppur. இரு அணிகளும் தங்களது அணி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான பிடி. Point goes to Saint Joseph.
Saint Joseph Chennai பதினான்கு புள்ளிகளையும் அன்னை தமிழ் திருச்செங்கோடு ஐந்து புள்ளிகளையும் பெற்று அபாரமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் D K sports club Tiruppur, அதனை எதிர்த்து விளையாட சண்முகா அகாடமி. இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. The next semi-final between Shanmuga Academy versus T K Sports Club Tirupur. Both team please be ready. This is second call for you. After giving the final call, you should be on court without delay. Please be in mind.
நாளைக்கு வா, தூங்கிட்டு காலையில் வா.
Saint Joseph பதினான்கு புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் அன்னை தமிழ் திருச்செங்கோடு ஐந்து புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அஞ்சு மணிக்கு வா, ஃபுல்லாக இருக்கும். மெதுவாக தான்.
Third raid
இதெல்லாமே இன்னும் ரெண்டு டீமா? இது எல்லாமே அதான் எல்லாமே இன்னும் ரெண்டு ரவுண்ட் இருக்கு.
point goes to Saint Joseph.
சிறப்பான ஒரு புள்ளி. சென்ட் ஜோசப் பதினைந்து, அன்னை தமிழ் திருச்செங்கோடு ஐந்து. Half time change.
இடைவேளையின் போது செயின்ட் ஜோசப் சென்னை பதினைந்து புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் அன்னை தமிழ் திருச்செங்கோடு ஐந்து புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நவீன் டீம் கொஞ்சம் ரைட்டாக இருக்கிற இடத்துல போடுங்கப்பா, அங்கே தான்ப்பா வழுக்குது. இதனையடுத்து விளையாட இருக்கும் அணி D K sport Tiruppur Sami academy, sorry Shanmuga academy Tiruppur.
The next semi-final between T K Sports Club Tirupur versus Shanmuga Academy. Both the team please be ready. This is second call for you. Both the team please be ready for playing the next semi-final. அருமையான reach. The point goes to Annai Tamil Tiruchengode. Third raid, do or die raid. Saint Joseph பதினாறு புள்ளிகளையும் அன்னை தமிழ் திருச்செங்கோடு ஆறு புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் சண்முகா அகாடமி, அதனை எதிர்த்து விளையாட T K sports club Tiruppur. இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
இல்லை, இன்னும் மூணு ரவுண்டா ரெண்டு ரவுண்டா?
Third raid, do or die raid. Third raid என்றால் இந்த ஆட்டத்திலே அவர் ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும்.
அந்த ரெண்டு ரவுண்டு முடிச்சு ஃபைனலா?
அதுதான் do or die raid. Super. எத்தனை பாயிண்ட்? Three point. அருமையான ரீச். ரைடர் செல்ஃப் அவுட் ஆயிட்டாரு. பாயிண்ட் கோஸ் டு அன்னை தமிழ்.
எங்களுக்கு நோட்டீஸ் அன்பளிப்பு எஸ் மூர்த்தி ஜிடிபி கிரானைட் கட்டிச்சோத்தான் வளவு அவர்களை வருக வருகென அன்புடன் வரவேற்கிறோம். அவர் ஒரு சிறந்த ஒரு மாநில அளவிலான athletic player.
அருமையான reach.
S Murthy G T P granite Kattuchothan Valavu அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களது அழைப்பினை என்றும் வருகை தந்திருக்கும் எஸ் மூர்த்தி ஜிடிபி கிரானைட் கட்டுச்சோத்தான் வளவு அன்புடன் வரவேற்கிறோம்.
Raider out. The point goes to Senthil Annai Tamil Tiruchengode.
Saint Joseph first time out. Annai Tamil Tiruchengode. Saint Joseph பதினேழு, அன்னை தமிழ் பதினாலு. மூன்று புள்ளி முன்னிலை சென்ட் ஜோசப் சென்னை. தங்களது அழைப்பினை ஏற்று வெளியூரிலிருந்து வந்திருக்கும் இரு அணிகளுக்கும் மனமார்ந்த நன்றி. Technical point.
ஒரு technical Point send Joseph அணிக்கு. The points are eighteen and fourteen in favor of Saint Joseph Chennai.
சிறப்பு அழைப்பாளர்கள் திரு ஜி மணிமுருகன் பூமி நாயக்கன்பட்டி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் திரு G Manimurugan Boomi Nayakkanpatti.
Correct, correct. Raider out, the point goes to Saint Joseph Chennai.
விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். சென்ட் ஜோசப் பத்தொன்பது, அன்னை தமிழ் பதினாலு. மிகவும் பரபரப்பான ஒரு ஆட்டம். இரு அணிகளுமே தலை சிறந்த ஒரு அணி, தரமான அணி.
அருமையான ரீச், இரண்டு புள்ளிகளை பெறுகிறது அன்னை தமிழ்.
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளி Annai Tamil Tiruchengode.
Third raid, third raid.
Saint Joseph Chennai third raid do or die.
Last five minutes more. இவ்வாட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். ஒரு முக்கிய அறிவிப்பு, இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிடம். சென்ட் ஜோசப் பத்தொன்பது, அன்னை தமிழ் திருச்செங்கோடு பதினாறு. முக்கிய அறிவிப்பு, இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிடம். வெயிட் பண்ணுவா, நடுவர் நல்ல முடிவா சொல்லுவாரு. மூணு அம்பையர் இருக்காங்கப்பா.
மாப்பிங் சுரேந்திரா சீக்கிரம் போடுப்பா, உனக்கும் ஒரு வெள்ளி நாணயம் இருக்கு. ஃபுல்லா யாரு மாப்பிங் நல்லா போறாங்களோ எங்களுக்கு வெள்ளி நாணயம் இருக்கு.
பதினாறு இருபத்தொன்னுயா?
நூத்தி அவரும் வெள்ளி நாணயத்தை. இதனை அடுத்து விளையாட இருக்கும் அணி T K Sports Tiruppur, Shanmuga academy Tiruppur. தங்களது அணியை தயாரில் வைத்துக் கொள்வதை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சென்ட் ஜோசப் இருபத்தி ஒன்னு, அன்னை தமிழ் திருச்செங்கோடு பதினாறு. விறுவிறுப்பான ஒரு ஆட்டம். இரு அணிகள் வந்திருக்கும் கடைசி நான்கு நிமிடம்.
இவ்வாட்டம்
கடைசி நான்கு நிமிடம். இரு அணிகள் வந்திருக்கும் கடைசி நான்கு நிமிடம். சென்ட் ஜோசப் இருபத்தி ஒன்னு, அன்னை தமிழ் திருச்செங்கோடு பதினாறு. சிறப்பான ஒரு ஆட்டம். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் வெளியூரிலிருந்து வரும் இரு அணிகளுக்கும் மனமார்ந்த நன்றி.
அடுத்த சுற்றிலே விளையாட வேண்டிய அணிகள் சண்முகா அகாடமி, அதனை எதிர்த்து விளையாட டி கே ஸ்போர்ட்ஸ் கிளப். இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம். இது உங்களுக்கு கடைசி அழைப்பு. இந்த மேட்ச் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் முடிஞ்சிடும். ஆகவே மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ளே வாருங்கள். Third raid, third raid, point goes to Saint Joseph.
பஞ்சு கொடுங்கப்பா.
பனியின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மேட்டில் வந்து நிறைய பனி விழுது, விளையாட சிரமமாக இருக்குது. ஆகவே இந்த விளையாட வேண்டிய அணிகள் உடனே வாருங்கள் தம்பி, டிலே செய்ய வேண்டாம். சண்முகா அகாடமியும் அதனை எதிர்த்து விளையாட டி கே ஸ்போர்ட்ஸ் கிளப் அடுத்து அரையிறுதி சுற்றிலே விளையாட வேண்டியது இருக்கிறது. ஆகவே டிலே செய்ய வேண்டாம், உடனே வாருங்கள் please. Last three minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி மூன்று நிமிடம்.
சென்ட் ஜோசப் இருபத்தி ரெண்டு புள்ளிகளையும் அன்னை தமிழ் பதினாறு புள்ளிகளையும் எடுத்து அபாரமாக அனல் பறக்க விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
சுரேந்தர்.
Excellent reach. The point goes to Annai Tamil. அருமையான reach. Third raid. Last two minutes more. இவ்வாட்டமுடைய கடைசி இரு- இரண்டு நிமிடம்.
இரு அணி கவனத்திற்கும் கடைசி இரண்டு நிமிடம். சென்ட் ஜோசப் இருபத்தி இரண்டு, அன்னை தமிழ் திருச்செங்கோடு பதினேழு. மிகவும் ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆட்டம்.
அருமை அருமையான catch. Point goes to Annai Tamil.
அன்னை தமிழ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. Time out Annai Tamil Tiruchengode. Time out.
அடுத்து
Two time out over Annai Tamil Tiruchengode.
அடுத்து
Two time out over.
இரண்டாவது அரை இறுதிச் சுற்றிலே விளையாட Shanmuga அகாடமியும் அதனை எதிர்த்து விளையாடும் டி கே ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு விளையாட் விளையாட்டு திடலை நோக்கி வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Two time out over Annai Tamil Tiruchengode. Raider out Saint Joseph மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் ஒரு தரமான அணி. கடைசி ஒரு நிமிடம்.
Last one minutes of the play.
இப்போட்டியானது நிறைவு பெற்றது.
Saint Joseph அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான சண்முகா அகாடமி, அதனை எதிர்த்து விளையாட வேண்டிய டி கே ஸ்போர்ட்ஸ் கிளப்
இரு அணிகளும் ஆடுகளத்தில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இரு அணிகளும் ஆடுகளத்தில் இருக்குமாறு அன்புடன்.